அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Kerala lottery நண்பா. இன்றைக்கி கெஸ்ஸிங்கை பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதிக்கான கெஸ்ஸிங் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை நமக்கு ஸ்ரீ சக்தி தான் நம்மளுடைய குழுக்கள். அதுமாதிரி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டு. இன்றைக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். நேற்று நம்ம கெஸ்ஸிங் கொடுக்கல, கொஞ்சம் வேலையாக இருந்தனால நேற்று கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்கல. அதாவது இன்றைக்கி பத்தாம் தேதிக்கு கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்கல. ஆனால் ஒன்பதாம் தேதி பாருங்கள் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வந்திருக்கு. இது வந்து எட்டாம் தேதிக்கு நம்ம கொடுத்துருந்தோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு போர்ட்லேயுமே கரெக்டாக வச்சுருந்தோம் நம்மளால். அதாவது எட்டாம் தேதிக்கு வச்சுருந்தோம், நமக்கு ரிசல்ட்டு ஒன்பதாம் தேதிக்கு வந்தது. அதுமாதிரி ஒன்பதாம் தேதி ரெண்டு போர்டு நமக்கு நல்லா வின்னிங் கிடச்சி இருந்தது. அன்றைக்கி எடுத்து கொடுத்தா கெஸ்ஸிங்கில் அப்படியே நோட் பண்ணி பா பாருங்கள். இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு தான் நம்ம கெஸ்ஸிங்கில். அப்படியே பாருங்கள், ஏ ஏ போர்டுக்கு ரெண்டும், பி போர்டுக்கு அஞ்சு, சி போர்டுக்கும் ஒரு அஞ்சு, ரெண்டு அஞ்சு ஒரு ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு தான் நமக்கு எட்டாம் தேதிக்கான ரிசல்ட்டு. சரி, நம்ம கொடுத்துருந்த கெஸ்ஸிங். ஆனால் ஒன்பதாம் தேதிக்கு ரிசல்ட்டில் வந்து இருந்தது. எட்டாம் தேதிக்கு நம்ம கொடுத்துருந்தோம் பாருங்க இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். கொஞ்சம் மொதல் நாளே கொடுத்துட்டோம். இதேமாரி நம்மளோட கெஸ்ஸிங் வந்து அப்பப்போ ஜஸ்ட்டு ஒரு மிஸ் ஆகிடுது. அதாவது மொதல் நாள் கொடுத்துட்றோம், இல்லைனா ஒரு போர்டு முன்னாடி முன்னாடி மாறிடுது. இதேமாரி தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இது அதேமாரி நம்ம த்ரீ டிஜிட் நம்ம கன்ஃபார்மாக நம்ம வின்னிங் நிறைய எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் அதுக்கு உங்களுக்கு வின்னிங் வேணும்னா நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அது இல்லாமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். பழைய வீடியோ போட்டிருக்க வீடியோவில் நம்ம எப்படி கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருக்கோம், அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். சரி, இன்னையோட கெஸ்ஸிங் பாருங்கள். இது பதினொன்றாம் தேதிக்கான கெஸ்ஸிங். ஏ போர்டுக்கு ஐந்து எட்டு. ஆல்ரெடி நமக்கு நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒன்பதாம் தேதி ரிசல்ட்டு, இது பத்தாம் தேதி ரிசல்ட்டு. அதுக்கு மொதல் நாள் பாருங்கள் எட்டாம் தேதி ரிசல்ட்டு. மூணுத்துலேயும் பாருங்கள் அஞ்சு காமனாக நமக்கு நமக்கு இறங்கியிருக்கும். அதாவது அஞ்சு நமக்கு கன்ஃபார்மாக ஒரு வின்னிங் கொடுத்துட்டே இருக்குது. அதனால் நாளைக்கு நோட் பண்ணி பார்த்தா ஒரு அஞ்சு இறங்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுவுமே நமக்கு ஆல்ரெடி ரெண்டு அஞ்சை பாருங்கள், அது எட்டு ஒன்பதுக்கு ரெண்டு அஞ்சு இறங்கியிருக்கு. அதேமாரி பாருங்கள் ஒன்பது பத்துக்கு ரெண்டு அஞ்சு நமக்கு போர்டில் இறங்கியிருக்கு. நாளைக்கு அப்படி இதே மெத்தடில் நமக்கு வந்துச்சுன்னா திரும்பி ஒரு ஐந்து நமக்கு ஏ போர்டில் இறங்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஐந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா ரிவர்ஸில் நமக்கு இறங்குறமே இருந்தாலும் ஒரு எட்டு இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏ போர்டில் எட்டு ஐந்து வச்சுருக்கேன். அதுமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு மூணு இல்லைன்னா மூணு அல்லது ஒன்பது இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பி போர்டில் ஒன்பது வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாரி சி போர்டில் எட்டு அல்லது நான்கு. நம்ம எப்பயுமே போர்டை பாருங்கள், ஏ போர்ட்லேயும் ஒரு எட்டு வச்சுருக்கோம், அதுமாரி சி போர்ட்லேயும் ஒரு எட்டு வச்சுருக்கோம். நாளைக்கு எட்டு இறங்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ஒன்று ஒன்று பாருங்கள், அது ஒரு ஏழாம் தேதிக்கு ஒரு ஒன்றும் பத்தாம் தேதிக்கு ஒரு ஒன்று நமக்கு இறங்கியிருக்கு. ரெண்டு ஒன்று இறங்கியிருக்கு. அது அதுக்கு நடுவில் பாருங்கள் ஒரு டபுள்ஸ். இப்படி இருந்தாலே நமக்கு அதிகமாக டிஃப்ரெண்ட் நம்பர் அடிப்பாங்க. டிஃப்ரெண்ட்னா நம்ம லைன்லேயே வராத நம்பரை அடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு வராத நம்பர் பார்த்திங்கன்னா அந்த போர்டில் அதிகமாக நமக்கு வராத நம்பர் பார்த்திங்கன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்க. வராத நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு வரவே இல்லை பாருங்கள். அது சி போர்டை சொல்கிறேன். சி போர்டில் இன்னும் எட்டு நமக்கு இறங்கலை. அதுமாரி நாலு வச்சுருக்கேன். இது என்னோடய கேஸிங் நாலு. இது ஓவராலான guessing, monthly chart, year chart, அப்புறம் ஃபார்முலா நம்பர், அப்புறம் சில கால்குலேஷன்லாம் வச்சு எடுத்தது. நல்ல வின்னிங் கொடுத்துட்டு இருக்குது இது வரைக்கும் நமக்கு. அதுமாரி பாருங்க, த்ரீ டிஜிட் அஞ்சே செட்டு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்கள் கெஸிங்கில் ஏதாவது மேட்ச் ஆ ஆயிருந்தாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு ஒரு ஓன் கெஸிங் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு நம்ம கெஸிங்கையும் வச்சு பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டினியூவாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, நம்ம இது வரைக்கும் ஏபிபிசி கொடுக்கல, அதுமாரி ஆல் போர்டும் நம்ம எடுத்து கொடுக்கல, ஃபோர் டிஜிட்டும் எடுத்து கொடுக்கல. அதுமாரி உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் நேற்று வீடியோ போடாததுக்கு குரூப்பில் வந்து நம்ம குரூப் வச்சுருக்கோம், குரூப்பில் கேட்குறாங்க. உங்களுக்கு அதுமாரி குரூப்பில் ஜாயின் பண்ண எதுனா கீழே லிங்க் கொடுக்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுமாரி அதில் தொடர்ந்து நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கெஸிங் நமக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் உடனுக்குடைய நமக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். சரி, அஞ்சே செட்டு த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி முப்பத்தி எட்டு, இதிலே டபுள்ஸ் நம்ம எட்டு எட்டு வச்சுட்டோம். அது ஏ போர்டும் சி போர்டும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, நூற்றி பதிமூணு. இதுதான் நம்மள ஓவராலான அஞ்சு செட்டுக்கான கெஸிங். இதுமாதிரி டியர் வேணுனாலும் டைமு இந்த ஒரு வீக்கு கழித்து தொடர்ந்து வீடியோ போட ஆரம்பிச்சிடுவேன். அதுமாரி நமக்கு கேஎலும் போடுறோம், டியரும் போடுறோம், இந்த சேனல்லே போடலான்னு இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரே ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு லைக் மட்டும் போடுங்க. சரி, எட்நூற்றி முப்பத்தெட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி பதிமூணு. இதுதான் நம்மள அஞ்சு செட்டு. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் தாராளமாக மேட்ச் பண்ணி பாருங்கள். எந்த டவுட்டாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு ஒரு லைக் பண்ணி உங்களுக்கு ஏதாவது தெரிவிக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வின்னிங் நல்லா எடுத்துகிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.